நான் உங்கள் கட்டிட தொழிலாளி பி. சீரங்கன். வள்ளலாரின் சத்திய வார்த்தையை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தெய்வம் அருட்பெருஞ்சோதியே தெய்வம், பேர் ஒளியே நம்முடைய தெய்வம். பேர் ஒளியே அண்ட சராசரங்கள் எல்லாம் சென்று வந்து கொண்டிருக்கின்றது. வேறு எந்த ஒரு தெய்வமும் அண்ட சராசரங்கள் வரை சென்று கொண்டு வந்தது இல்லை. நம் பேர் ஒளியே எல்லோருக்கும், உலக மக்கள், உலக உயிர்களுக்கு அனைவருக்கும் இந்த ஒளியை வீசுகின்றது. வேற எந்த ஒரு தெய்வமும் உலக மக்களுக்கு கண்கூடாக ஒளியை வீசுவது இல்லை, யாரும் பார்த்திருக்க முடியாது. ஆதலால் தெய்வம் ஒன்றே என்று எண்ணுங்கள். அந்த தெய்வமானது ஒளி, ஜோதி, சோதி என்று எண்ணுங்கள். இந்த அடுக்கிய பேரண்டம் முழுவதும் அணுக்களை நிறைத்துள்ளது நம் இறைவன், நம் கடவுள், நம் பேர் ஒளி. இந்த அணுவானது இரக்கமில்லாது அணுவும் அசைந்திடாது என்று சொல்கின்றார் நம் வள்ளல் பெருமான். ஆதலால் நீங்கள் கருணை நலம் பரவுக என்று அறைந்த மெய் சிவமே. நீங்கள் இறைவனானவர் இந்த ஆகாயம் முழுவதும் அணுக்களை நிறைத்துள்ளார். இந்த அணுக்கள் இறைவனுடைய கருணையினால் இந்த அணுவானது அசைகின்றது. ஒரு இடத்திலே நீங்கள் பார்த்தோம் என்றால் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கில் அணுக்கள் இருக்கும். ஒரு குறைவான ஒரு ஒன்றுக்கு ஒன்று, ஒரு அடிக்கு ஒரு அடி ஒரு இடம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த இடத்திலே அணுக்களை பார்த்தால் குறைந்தது ஒரு ஆயிரக்கணக்கு 500 கணக்கில் இருக்கும். அங்கனம் ஒரு அடிக்கு ஒரு அடி இந்த வெளியிலே இந்த ஆயிரக்கணக்கான அணுக்கள் என்றால் இந்த பிரபஞ்சம் முழுவதும், இந்த அண்டம் முழுவதும் எவ்வளவு அணுக்கள் இருக்கும். இந்த அணுக்களை நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். எத்தனை பேருக்கு இந்த அணுக்களை தெரியும் என்று தெரியவில்லை. இருப்பினும் நாம் எல்லோரும் தெரிந்து கொள்வோம். நாம் எல்லாம் ஒரே சகோதரர்கள். நம் இறைவனுடைய அதிசயத்தை தெரிந்தால் மட்டுமே நாம் இறைவன் யார் என்று உணர்ந்து அந்த இறைவனோடு நாம் சேர முடியும். நாம் யார், நாம் எங்கிருந்து வந்தோம், உடல் வரும் வகையை அறியீர், உயிர் வரும் வகையை அறியீர். அதனால் இந்த ஆகாயத்தில் உள்ள அணுக்கள் ஒரு இருட்டான பகுதியிலே ஒரு செல் லைட்டின் மூலமாக நாம் அடித்தோம் என்றால் அதிலே இந்த லைட்டினுடைய வெளிச்சத்திலே அணுக்களானது மொய்த்து கொண்டிருக்கும். கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். அது அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கும். இதே போன்று அண்டம் முழுவதும் எத்தனை கோடிக்கணக்கான, மில்லியன் கணக்கான, கணக்கற்றவை, அனந்தம் எத்தனை அணுக்கள் இருக்கும் என்று பார்த்துக்குங்கள். இவை எல்லாம் இறைவனுடைய அருள் ஒளியால், அருள் கருணையினால் அசைகின்றது இந்த அணுவானது. அதனால் இறைவனுடைய பெருமையை நாம் இன்னும் பேசிக்கொண்டே இருப்போம். இறைவனுடைய பெருமை அளப்பரியது. அதனால் சன்மார்க்க சங்கத்திற்கு வாருங்கள். எந்த ஒரு உயிரையும் கொல்லாதீர்கள். வள்ளல் மலரடியே போற்றி.